Sun Astro TV நேயர்களே, இந்த இனிய காலை பொழுதில் உங்களை மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாள் அதிகாலையிலும் பொழுது விடிவது போல் நம்முடைய வாழ்க்கையிலும் இருள் விலகி சங்கடங்கள் நீங்கி சுபிட்சமான நாளாக இந்த நாள் இருந்திட வேண்டும் என்ற வேண்டுதலுடன் இந்த பதிவினை உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறேன். இன்று மாத தமிழ் மாத பிறப்பு ஆவணி ஒன்றாம் தேதி. இந்த தமிழ் மாதம் உங்களுடைய வாழ்க்கையில் பல்வேறு மாற்றங்களை நிகழ்த்தக்கூடிய மாதமாக இருக்கும். கடந்த மாதங்களில் சில சங்கடங்களை சந்தித்து வந்தவர்களுக்கு இந்த தமிழ் மாதம் பல்வேறு நன்மைகளை வழங்கும். சிலருக்கு கொஞ்சம் எதிர்மறையான பலன்களை ஏற்படுத்தும். அதற்கு காரணம் சூரிய பகவான் சஞ்சரிக்கின்ற இடம் எந்த இடமாக இருக்கிறதோ அதற்கேற்ற பலன்களை மற்ற ராசியினர் அடைவார்கள். பொதுவாக ஒரு ராசியினருக்கு மூன்றாம் இடத்திலும் ஆறாம் இடத்திலும் பத்தாம் இடத்திலும் பதினொன்றாம் இடத்திலும் சூரிய பகவான் சஞ்சரிக்கின்ற போது அந்த ராசியினருக்கு ஆதாயமான பலன்கள் ஏற்படும். அப்படி பார்க்கின்ற போது முதன்மையாக இந்த மாதம் மிதுன ராசினருக்கு ஒரு அற்புதமான மாதமாக இருக்க போகிறது. எல்லா விதமான நன்மையான பலன்களையும் மிதுன ராசினர் இந்த மாதம் அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா துலாம் ராசினர், அவர்கள்தான் வாழ்க்கையில் நிறையவே சங்கடங்களை அனுபவித்து வருகின்றனர். அந்த துலாம் ராசினருக்கு இந்த ஆவணி மாதம் அற்புதமான யோகமான மாதமாக இருக்க போகிறது. அடுத்து விருச்சிக ராசினர் பார்த்தீங்கன்னா குரு பார்வை இருக்கு, கேது பதினொன்றாம் இடத்தில் இருக்காரு. எல்லா விதமான நன்மைகளையும் அடையக்கூடிய நிலையிலும் ஒரு சிலருக்கு தடைகள் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் ஆவணி மாதம் முழுவதும் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் ஜீவனஸ்தானமான பத்தாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். அதன் காரணமாக ஒரு அற்புதமான யோகமான பலன்களை எல்லாம் அடையக்கூடிய நிலை இப்பொழுது விருச்சிக ராசினருக்கு இந்த ஆவணி மாதத்தில் இருக்கிறது. இதை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். கடைசியாக மீன ராசினர், அவர்களுக்கு பல்வேறு போராட்டங்கள், நெருக்கடிகள், சங்கடங்கள் இருந்து வந்தாலும் இந்த ஆவணி மாதத்தில் ஆறாம் இடமான ருணரோக சத்துருஸ்தானத்தில் சூரிய பகவான் ஆட்சியாக சஞ்சரிக்கிறார். இதுவரையில் இருந்த நெருக்கடிகள் விலகிடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. வம்பு வழக்குகள் உங்களை விட்டு விலகும். வழக்குகள் இருந்தால் அது உங்களுக்கு சாதகமாகும். பணி செய்கின்ற இடத்தில் உங்களுடைய செல்வாக்கு உயரும். இப்படி வந்து பல்வேறு நன்மைகளை நான்கு ராசியினர் இந்த ஆவணி மாதத்தில் அடைய இருக்கின்றனர். கடந்த மாதம் வரையில் கடகராசிக்குள் இருந்து கடகராசினர் சில சங்கடங்களுக்கு உண்டாக்கி வந்த சூரிய பகவான் இப்போ கடகராசியை விட்டு சிம்ம ராசிக்குள் சஞ்சரிக்க ஆரம்பித்திருக்கிறார். அதுவும் கடகராசினருக்கு ஒரு நன்மையான பலன்களாக இருக்க போகிறது. இந்த மாதம் ஆவணி மாதம் ஒரு திருப்பு முனைக்குரிய மாதமாக ஒரு சில ராசினருக்கு இருக்கும். சரி, இன்று எப்படி இருக்கிறதுன்னு பார்ப்போம். இன்று குரோதி வருடம் ஆவணி மாதம் ஒன்றாம் தேதி சனிக்கிழமை பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வளர்ப்பிறை துவாதசி திதி அதிகாலை ஐந்து இருபத்தைந்து மணி வரை. அதன் பிறகு திரையோதசி திதி. பூராடம் நட்சத்திரம் காலை பத்து முப்பத்தஞ்சு மணி வரை. அதன் பிறகு உத்திராடம் நட்சத்திரம் ஆரம்பமாகிறது. இந்த நாள் முழுவதும் பார்த்தீங்கன்னா சித்த யோகமாக இருக்கிறது. நல்ல நேரம் என்று பார்க்கின்ற போது காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை.
ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை. யமகண்டம் மதியம் ஒன்றரை மணி முதல் மூன்று மணி வரை. குளிகை காலை ஆறு மணி முதல் ஏழரை மணி வரை. இந்த நாளில் சூலமாக கிழக்கு திசை அறியப்பட்டிருக்கிறது. அதற்கு பரிகாரமாக தயிர் கூறப்பட்டுள்ளது. சந்திராஷ்டமம் என்று பார்க்கின்ற போது இன்று மாலை நாலு முப்பது மணி வரை ரிஷப ராசியினருக்கு சந்திராஷ்டமம். அதன் பிறகு மிதுன ராசினருக்கு மாலை நாலரை மணி வரை ரிஷப ராசினர் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அதன் பிறகு மிதுன ராசினர் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். இன்று சனி பிரதோஷமாக இருக்கிறது. சனீஸ்வரனை வழிபடுவது நன்மையை உண்டாக்கும். சூரிய உதயம் காலை ஆறு மணிக்கு, அஸ்தமனம் மாலை ஆறு இருபத்தைந்து மணிக்கு. இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக, நன்மையான நாளாக இருந்த இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். தொடர்கிறேன். மேஷ ராசி நண்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது? இந்த நாள் பார்க்கின்ற போது பாக்கிய ஸ்தானத்திலும் ஜீவனஸ்தானத்திலும் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார். இரண்டு விதமான சஞ்சார நிலைகளும் உங்களுக்கு யோகத்தை வழங்கிடக்கூடியதாகவே இருக்கும். தொழில் மீது அக்கறை அதிகரிக்கும். வியாபாரத்தில் லாபம் உண்டாகும். பெரியோர்களின் உதவி கிடைக்கும். தெய்வ அருள் கிடைக்கும். நினைத்த வேலைகளை நடத்தி முடித்து கொள்ளக்கூடிய சக்தியும் உங்களுக்கு ஏற்படும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இந்த ஆவணி மாதத்தில் சூரிய பகவான் ஆட்சியாக சஞ்சரிக்கிறார். உங்களுடைய செல்வாக்கு உயரக்கூடிய நிலை இந்த மாதத்தில் இருக்கிறது. எல்லா விதமான சங்கடங்களில் இருந்தும் வெளிவரக்கூடிய அளவிற்கு கேது பகவானின் சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. இந்த நாள் என்பது உங்களுக்கு ஒரு யோகமான நாளாகவே இருக்கும். நெருக்கடிகள் எல்லாம் விலகி நினைத்ததை சாதித்து கொள்ளக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்க போகிறது. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே இன்றைக்கு நிறைவேறும். கவனமாக செயல்படுங்கள். நினைத்ததை உங்களால் இன்றைய தினம் எளிதாக அடைய முடியும். ரிஷப ராசி நண்பர்களே, இரண்டு நாட்களாக நிறையவே நெருக்கடிகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறீர்கள். என்னதான் கிரகங்களுடைய சஞ்சார நிலை சாதகமாக இருந்திருந்தாலும், பதினொன்றாம் இடத்தில் லாபஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சரித்து வந்திருந்தாலும், மூன்றாம் இடத்தில் சூரிய பகவான் சஞ்சரித்து வந்து உங்களுக்கு நன்மைகளை வழங்கி கொண்டிருந்தாலும், இந்த நிலைகளுக்கு மேற்பட்டதாக உங்களுக்கு சந்திராஷ்டமம் இரண்டு நாட்களாக இருந்த காரணத்தினால் அந்த நெருக்கடிகள் உங்களை தொற்றிக் கொண்டிருந்தது. எந்த ஒரு இடத்திலும் நன்மையை காண முடியாத நிலை உங்களுக்கு ஏற்பட்டிருந்தது. சங்கடங்களை சந்தித்துக் கொண்டிருந்தீர்கள். மனதிற்குள் குழப்பங்கள் ஏற்பட்டு கொண்டிருந்தது. இனம் புரியாத பயம் கூட உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். இன்று மாலை நாலரை மணி முதல் சந்திர பகவான் மகர ராசிக்கு செல்கிறார். அதன் காரணமாக இன்று மாலை நாலரை மணியோடு உங்களுக்கு சந்திராஷ்டமம் நிறைவடைகிறது. அதனால் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. இன்று மாலை முதல் உங்களுடைய நிலையில் மாற்றங்கள் உண்டாகும். நிறையவே முன்னேற்றங்கள் உண்டாகும். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். நினைத்த வேலைகளை உங்களால் நடத்தி கொள்ள முடியும். இந்த நாளில் கொஞ்சம் பகல் பொழுது வரையில் நிதானமாக செயல்படுவது நன்மையாக இருக்கும். அதன் பிறகு உங்களுடைய வேலைகள் மிக எளிதாக இன்று நடந்தேறும்.
மிதுன ராசி நண்பர்களே, இந்த ஆவணி மாதம் பிறப்பு என்பது உங்களுக்குத்தான் அதிர்ஷ்டமான மாதமாக இருக்க போகிறது. அதற்கு என்ன காரணம்னா, இரண்டாம் இடத்தில் சஞ்சரித்து வந்த சூரிய பகவான் இப்பொழுது மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் ஆட்சியாக சஞ்சரிக்கிறார். இது ஒரு மிகப்பெரிய யோகமான நிலை உங்களுக்கு மிதுன ராசினருக்கு இந்த ஆவணி மாதம் முழுவதுமே. அதே நேரத்தில் இன்று பார்க்கின்ற போது இன்று பகல் நாலரை மணி வரையில் ஏழாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்ற சந்திர பகவான் அதன் பிறகு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தில் சந்திராஷ்டமத்தை உருவாக்குகிறார் உங்களுக்கு. இன்று மாலை நாலரை மணி முதல் நீங்கள் மேற்கொள்கின்ற முயற்சிகளில் மிக மிக கவனமாக நீங்கள் இருக்க வேண்டும். வெளியூர் பயணத்தில் நிதானம் காக்க வேண்டும். வாகனத்தை இயக்கும் போது நிதானமாக இயக்க வேண்டும். கவனமாக செல்ல வேண்டும். முடிந்தவரை இரவு பயணத்தை நீங்கள் தவிர்ப்பது உங்களுக்கு நன்மையாக இருக்கும். எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கின்ற போது மனதில் குழப்பங்களும் தெளிவின்மையும் ஏற்படுகின்ற காரணத்தினால் உங்களுக்கு அறியாமல் சில தவறுகள் நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கும். அதனால் கவனமாக செயல்பட வேண்டிய நேரம் இன்று மாலை முதல். இருந்தாலும் மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற சூரிய பகவான் உங்களை எல்லா வகையிலும் பாதுகாத்து அருள்வார். உங்கள் செல்வாக்கை உயர்த்துவார். கடக ராசி நண்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாள் என்று சொல்லுவேன். என்ன காரணம்னா, உங்கள் ஜென்ம ராசிக்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்ற சூரிய பகவான் இன்று இரண்டாம் இடமான தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சஞ்சரிக்க ஆரம்பித்திருக்கிறார். கடந்த மாதம் முழுவதும் ஏதோ ஒருவித நெருக்கடிக்குள் நீ இருந்தது போல உங்களுக்கு இருக்கும். இப்போ அந்த நெருக்கடி இன்று முதல் இருக்காது. இந்த ஆவணி மாதம் வந்து இரண்டாம் இடத்தில் சூரிய பகவான் சஞ்சரிப்பதால் நெருக்கடிகள் உங்களுக்கு இல்லாமல் போகும். இந்த வழக்கமா உங்களுக்கு நான் சொல்லிட்டு வர ஒரு தகவல் தான். பதினொன்றாம் இடத்தில் செவ்வாய் இருக்கிறார், பதினொன்றில் குரு இருக்கிறார், மூன்றில் கேது இருக்கிறார். அச்சப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நிதானமாக செயல்படலாம். எதிர்பார்ப்புகள் எல்லாம் பூர்த்தியாகும். உங்கள் செல்வாக்கு உயரும் எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அந்த நிலை இன்னும் மேலும் வலுவடைய போகிறது ஜென்ம ராசியை விட்டு சூரிய பகவான் விலகி இருப்பதால். இந்த நாளில் மேலும் பார்க்கின்ற போது ஆறாம் இடத்தில் இன்று பகல் முழுவதுமே நாலரை மணி வரையில் ஆறாம் இடமான ருணரோக சத்திரஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார் சந்திர பகவான். அதன் காரணமாக உங்களுடைய விருப்பங்கள் இன்று பூர்த்தியாகும், எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். மாலை நாலரை மணி முதல் ஏழாம் இடத்தில் சஞ்சரிக்க ஆரம்பிக்கிறார். அப்போ கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை, நண்பர்களால் ஆதரவு, எதிர்பார்ப்புகள் நிறைவேறுதல் போன்ற விஷயங்கள் எல்லாம் இன்றைக்கு எளிதாக உங்களுக்கு கிடைக்கும். இன்றைக்கு உங்களுக்கு ஒரு புதுமையான யோகமான நாளாகவே இருக்கும். சிம்ம ராசி நண்பர்களே, கடந்த ஒரு மாதமாக உங்கள் ராசிநாதன் பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருந்த நிலையில் இன்று உங்களுடைய ஜென்ம ராசிக்குள்ளாகவே சஞ்சரித்து ஆட்சியாக சஞ்சரிக்கிறார். இனி உங்களுக்கு சங்கடங்கள் என்பது இல்லாமல் போகும். உங்களுடைய செல்வாக்கு என்பது இந்த ஆவணி மாதத்தில் உயரத் தொடங்கும். சின்ன சின்ன சங்கடங்கள் வந்தாலும் உங்கள் ராசிநாதன் ஆட்சியாக சஞ்சரிப்பதால் நினைத்ததை உங்களால் சாதித்துக் கொள்ளக்கூடிய சக்தி இப்பொழுது ஏற்படும்.
இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இன்று ஐந்தாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்ற சந்திர பகவான் இன்று மாலை ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்க இருக்கிறார். இந்த இரண்டு சஞ்சார நிலைகளும் நீங்கள் எதிர்பார்த்ததை பூர்த்தியாக்கிடக்கூடிய நிலையில் இருக்கிறது. இந்த நாள் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான யோகமான நாளாகவே இருக்க போகிறது. நினைத்த வேலைகளை நினைத்தபடி உங்களால் இன்று நடத்தி கொள்ள முடியும். எதிர்பார்த்த ஆதாயங்களை இன்று அடைய முடியும். உடல் நிலையில் இருந்த சங்கடங்கள் விலகும். இந்த நாளில் முடிந்தவரை சனீஸ்வர ஆலயத்திற்கு சென்று நவகிரகத்தை வணங்கி வருவது கூட உங்களுக்கு நன்மையாக இருக்கும். சிவன் ஆலயத்தில் உள்ள நவகிரகங்களை தரிசித்து வணங்கி வருவது உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தும். அதை செய்வது உங்களுக்கு இன்றைய நாளில் மேலும் யோகத்தை அதிகரிக்கும். கன்னி ராசி நண்பர்களே, கடந்த மாதம் முழுவதும் குரு பகவான் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருந்து வந்தார், இப்பொழுதும் இருக்கிறார். அதற்கு மேலாக சூரிய பகவான் பதினொன்றாம் இடத்தில் சஞ்சரித்து உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் லாபமாக்கி வந்தார். உத்தியோகஸ்தர்களுக்கு இருந்த நெருக்கடிகள் விலகியிருக்கும், நன்மைகள் அதிகரித்திருக்கும், பிரச்சனைகள் நீங்கி இருக்கும், செல்வாக்கு உயர்ந்திருக்கும், அந்தஸ்து உயர்ந்திருக்கும், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் இந்த ஆவணி மாதம் தொடக்கத்திலிருந்து இந்த மாதம் முழுவதும் உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் ஆட்சியாக சஞ்சரிக்கிறார் சூரிய பகவான். இந்த நேரத்தில் வியாபாரிகள் கணக்கு வழக்குகளில் கவனமாக இருக்க வேண்டும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வேறு விதமான ஆசைகளுக்கு இடம் கொடுக்காமல் செயல்பட வேண்டும். லஞ்சம் வாங்குவது, சட்டத்திற்கு புறம்பாக செயல்படுவது போன்ற விஷயங்கள் எல்லாம் சங்கடத்தை ஏற்படுத்தும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். முடிந்தவரை நியாயமாக செயல்பட்டு வாருங்கள், உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். இன்று சந்திர பகவானின் சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. குரு பகவானின் பார்வையும் உங்களுக்கு இருக்கிறது. அதன் காரணமாக இன்று நீங்கள் நினைத்தது நிறைவேறும் நாளாக இருக்கும். துலாம் ராசி நண்பர்களே, இன்று பகல் முழுவதும் மாலை நாலரை மணி வரை சந்திர பகவான் முயற்சி ஸ்தானமான மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். இந்த சஞ்சார நிலை உங்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்க போகிறது. நீங்கள் நினைத்த காரியங்களை நினைத்தபடி நடத்தி கொள்ள முடியும் இந்த நாளில். இன்று மாலை நாலரை மணி முதல் நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கப் போகிறார். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும், தேவைகள் நிவர்த்தியாகும், சந்தோஷம் அதிகரிக்கும், குடும்பத்தில் நிம்மதி இருக்கும். இன்று மாலை பொதுவாக இந்த நாள் முழுவதுமே உங்களுக்கு ஒரு யோக நாள் என்றே சொல்ல வேண்டும். அதற்கு மேலாக பிறக்கின்ற ஆவணி மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளித்தருகின்ற மாதமாக இருக்கும். கவனத்தில் நீங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். வழக்கமாக ஆறாம் இடத்தில் ராகு பகவான் சஞ்சரிக்கிறார். அந்த சஞ்சார நிலை உங்களுக்கு சாதகமாக இருந்து கொண்டிருக்கிறது.
இன்று கூடுதலாக சூரிய பகவான் பதினொன்றாம் இடத்தில் சஞ்சரிக்க ஆரம்பித்திருக்கிறார். இந்த ஆவணி மாதத்தில் இந்த மாதம் முழுவதுமே சூரிய பகவான் பதினொன்றாம் இடத்தில் சஞ்சரிப்பார். அது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய யோகத்தை உண்டாக்கும். அரசு வழியாக வேலை வாய்ப்பிற்கு, எதிர்பார்த்த அனுமதிகள் கிடைப்பதற்கு, வழக்குகள் சாதகமாவதற்கு எல்லா விதமான நன்மைகளையும் பதினொன்றாம் இடத்து சூரிய பகவான் உங்களுக்கு வழங்குவார். வழக்கத்தை விட இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு மிக யோகமான மாதமாக இருக்கும், நன்மையான மாதமாக இருக்கும். விருட்சிக ராசி நண்பர்களே, இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு யோகமான நாள்னு சொல்லுவேன். குரு பகவானின் பார்வை உங்களுடைய ராசிக்கு இருக்கு. இரண்டாம் இடத்தில் சந்திர பகவான் இன்று மாலை வரை சஞ்சரிக்கிறார். அதன் பிறகு மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் சஞ்சரிக்க இருக்கிறார். சந்திர பகவானின் இரண்டு சஞ்சார நிலையுமே இன்று உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. குரு பகவானின் பார்வையும் இருக்கிறது. பதினொன்றாம் இடத்தில் கேது பகவான் நன்மைகளை வழங்கிக் கொண்டிருக்கிறார். இதற்கு மேலாக இந்த ஆவணி மாதத்தில் ஒரு அற்புதமான பலன்களை நீங்கள் அடைய இருக்கிறீர்கள். பத்தாம் இடமான ஜீவனஸ்தானத்தில், தொழில் ஸ்தானத்தில் ஆவணி ஒன்று முதல் இந்த நாள் முதல் சூரிய பகவான் சஞ்சரிக்க ஆரம்பித்திருக்கிறார். இது ஒரு மிகப்பெரிய யோகம் உங்களுக்கு. இந்த யோக நாள் தொடரும் மேலும் அறுபது நாட்களுக்கு. அடுத்து கன்னிராசிக்குள் சஞ்சரிக்கின்ற காலத்திலும் சூரிய பகவான் உங்கள் நன்மைகளை வழங்குவார். ஒரு அற்புதமான பலன்கள் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்க நினைத்தவர்கள், முயற்சிகளை மேற்கொண்டவர்களுக்கு இந்த நாள் இந்த மாதமும் ஆதாயமாக இருக்கும். அரசு உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். எதிர்பார்த்த பதவி உயர்வு, இடமாற்றம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்க நினைத்தவர்களுக்கு அதற்குரிய வாய்ப்புகள் உண்டாகும். வேலை தேடி வந்தவர்களுக்கு வேலை அமையும். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். சூரிய பகவானின் சஞ்சார நிலை சாதகமாக இருப்பதால் உங்களுக்கு இந்த நேரத்தில் மூன்று கிரகங்கள் முத்தாய்ப்பாக நன்மைகளை புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். குரு பகவான், சூரிய பகவான், கேது பகவான். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகரிக்கின்ற நேரம் உருவாகி இருக்கிறது. இன்று உங்களுக்கு அற்புதமான நாளாக இருக்கும். இந்த நாள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜென்ம ராசிக்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிற சந்திர பகவான் இன்று மாலை வரை, அதன் பிறகு ராசியை விட்டு இரண்டாம் இடத்தில் சஞ்சரிக்க போகிறார். ஜென்ம ராசிக்குள் சஞ்சரிக்கின்ற போது இருந்த குழப்பங்கள், இருக்கும் குழப்பங்கள் இரண்டாம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற போது இல்லாமல் போகும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறக்கூடிய, கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய, குடும்பத்தில் நிம்மதியினை காணக்கூடிய நிலையெல்லாம் இன்று மாலை முதல் ஏற்படும். இந்த நேரத்தில் கடந்த ஒரு மாதமாக பல்வேறு நெருக்கடிகளை உங்களுக்கு கொடுத்து வந்த சூரிய பகவான் எட்டாம் இடத்தில் சஞ்சரித்து கொடுத்து வந்த சூரிய பகவான் இந்த ஒன்றாம் தேதி ஆவணி ஒன்று முதல் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் ஆட்சியாக சஞ்சரிக்கிறார். இப்பொழுது பார்க்கின்ற போது இந்த ஆவணி மாதம் முழுவதுமே உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய யோகமான மாதமாக இருக்க போகிறது. தெய்வ அருளும் பெரியவர்களின் ஆசையும் பெரியவர்களின் ஒத்துழைப்பும் விஐபிகளின் சப்போர்ட்டும் உங்களுக்கு கிடைத்திட போகிறது. இந்த மாதம் ஆவணி மாதமே உங்களுக்கு யோகமான மாதமாக இருக்கும். இன்று மாலை முதல் உங்களுடைய நிலையில் ஒரு மாற்றம் ஏற்படும். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும், வருமானம் அதிகரிக்கும்.
மகர ராசி நண்பர்களே, இன்று மாலை வரை உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார். எதிர்பாராத செலவுகள் ஏற்படும் என்பது பொதுவான விதி. அது எந்த வகையிலாவது செலவு வரும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மாலை முதல் உங்களுடைய ஜென்ம ராசிக்குள் சஞ்சரிக்கப் போகிறார். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா செலவுகள் கட்டுப்படும், விரய செலவுகள் கட்டுப்படும். ஆனால் மனதிற்குள் ஒரு குழப்பம் இருக்கும். இதை செய்வதா அதை செய்வதா, இந்த வேலையை பார்ப்பதா அந்த வேலையை பார்ப்பதா என்ற குழப்பம் உண்டாகும். ஜென்ம ராசிக்குள் சந்திர பகவான் சஞ்சரிக்கின்ற போது இந்த குழப்பங்கள் உண்டாவதற்கு நியாயமான காரணங்கள் இருக்கிறது. சந்திர பகவான் மனக்காரகன், வேலைகளில் குழப்பத்தை ஏற்படுத்திடக்கூடியவன். இந்த நேரத்தில் நாம் எப்படி இருக்கணும்னா தெளிவாக ஒரு முடிவிற்கு வந்துவிட்டு அந்த முடிவின் வழியில்தான் போவது என்பது நமக்கு நன்மை ஏற்படுத்தும். இந்த மாதத்தில் உங்களுக்கு இரண்டு கிரகங்கள் சாதகமாக சஞ்சரிக்கின்ற நிலையில் தொடர்ந்து ராகு பகவானும் குரு பகவானும் இந்த ஆவணி மாதம் தொடங்கிய இந்த ஒன்றாம் தேதி முதல் ராஜகிரகமான சூரிய பகவான் எட்டாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார் என்பதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். சூரிய பகவான் உங்களுக்கு மறைவு பெறுகிறார். அப்ப என்னன்னா, இதுவரை சுமூகமாக சென்று கொண்டிருந்த நியாயமான வேலைகள், அரசாங்க தரப்பு வேலைகள் இப்பொழுது உங்களுக்கு எதிர்மறையாக மாறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக வியாபாரிகள் கணக்கு வழக்குகளில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தங்களுடைய பணியினை மட்டும் கவனித்து வர வேண்டும். ஆசைகளுக்கு இடம் கொடுக்காமல் இந்த லஞ்சம் வாங்குவது, வேறு விதமான பணிகளில் ஈடுபடுவது என்பதெல்லாம் இந்த ஆவணி மாதத்தில் மிகுந்த சங்கடத்தை மகர ராசினருக்கு ஏற்படுத்தும். நியாயமான வேலைகளை முடிந்தவரை செய்து வருவது உங்களுக்கு நன்மையை அதிகரிக்கும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு யோகமான நாளாகவே இருக்கும். கும்பராசி நண்பர்களே, இன்று பகல் வரை பார்த்தீங்கன்னா மாலை வரை உங்களுக்கு பதினொன்றாம் இடத்தில் சந்திர பகவான். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும், சந்தோஷம் உண்டாகும், விருப்பங்கள் பூர்த்தியாகும், எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கும் இந்த நாளில். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா அதன் பிறகு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் மாலை நாலரை முதல் சஞ்சரிக்க போகிறார் சந்திர பகவான். இந்த நிலைப்பாடு உங்களுக்கு செலவுகளை அதிகரித்திடக்கூடியதாக இருக்கும். வரவை விட செலவு அதிகரிக்கும், எதிர்பாராத செலவு ஏற்படும் என்பதை நீங்கள் கவனத்தில் கொண்டு செயல்பட வேண்டும். இந்த நாள் பகல் பொழுது முழுவதும் உங்களுக்கு யோகமாக இருக்க, மாலை முதல் கொஞ்சம் விரைய செலவுகளுக்குரிய நாளாக இருக்கிறது. நேற்று வரை பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு மாதமாக ஆடி மாதம் முழுவதும் உங்களுக்கு பாதுகாப்பு அரணாக இருந்து வந்த சூரிய பகவான் ஆறாம் இடத்தில் சஞ்சரித்த காரணத்தினால் அந்த நிலை இன்று மாறுகிறது. இந்த ஆவணி மாதம் முழுவதும் ஏழாம் இடத்தில் சஞ்சரிக்கப் போகிறார். உங்கள் ஜென்ம ராசியையும் பார்க்க போகிறார் சூரிய பகவான். உங்களுக்குள் ஒரு படபடப்பு, ஒரு வேகம், இனம் புரியாத ஒரு செயல்பாடு எல்லாம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. பதட்டங்கள் கூடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. நிதானமாக செயல்படுவதால் எதிர்பார்த்த நன்மைகளை அடைய முடியும். மீன ராசி நண்பர்களே, ஒரு அற்புதமான காலகட்டத்தில் இப்போ நீங்க இருக்கீங்க. மூன்றாம் இடத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். அந்த சஞ்சார நிலை உங்களுக்கு சாதகமாக இருந்து கொண்டிருக்கிறது. எல்லா விதமான சங்கடங்களிலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார் செவ்வாய் பகவான். இந்த ஆவணி தொடக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஆறாம் இடத்தில் சூரிய பகவான் ஆட்சியாக சஞ்சரிக்கிறார். இது இன்னும் யோகத்தை உண்டாக்கிடக்கூடியதாக உங்களுக்கு இருக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்பு நிறைவேறும். இன்று பகல் பொழுவது முழுவதும் மாலை நாலரை மணி வரை பத்தாம் இடத்தில் சஞ்சரித்து வரும் சந்திர பகவான் அதன் பிறகு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கப் போகிறார். அந்த சஞ்சார நிலையும் உங்களுக்கு யோகத்தை உண்டாக்கிடக்கூடியதாக, விருப்பங்களை பூர்த்தி செய்திடக்கூடியதாக, உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றிடக்கூடியதாக இருக்க போகிறது. வருமானம் இருக்கும், சந்தோஷம் இருக்கும், எதிர்பார்ப்புகள் எல்லாம் நிறைவேறும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு யோகமான நாளாக இருக்கும். இந்த ஆவணி மாதம் முழுவதுமே உங்களுக்கு ஒரு அற்புதமான நாள் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய விருப்பங்கள் எல்லாம் இந்த மாதத்தில் நிறைவேறும். சன் அஸ்ட்ரோ நேயர்களே, உங்களுக்காகவே சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி ஒரு புதிய பகுதியை அறிமுகம் செய்கிறது. உங்களுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டும், உங்களுடைய எதிர்கால பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும், திறமையான ஜோதிடர்கள் வழியாக அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் சிந்தனம் இப்போது மேலோங்கி இருக்கும். அதற்கு வழிகாட்டுதலாக sun astro tv ஒரு புதிய ஆப்பினை உங்களுக்கு அறிமுகம் செய்ய இருக்கிறது. நேரடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம், ஜாதக பலன்களை அறியலாம், எதிர்காலத்தை துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். அந்த அளவிற்கு ஒரு புதிய ஆப்பினை பிரபலமான ஜோதிடர்களை வைத்து சன் ஆஸ்ட்ரோ தொலைக்காட்சி விரைவில் தொடங்கிட இருக்கிறது. அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பினை வழக்கம் போல் எதிர்பார்க்கிறேன். மீண்டும் அது பற்றிய விரிவான தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்வேன். அதுவரையில் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.